பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் தொடர்ந்து எதை வலியுறுத்துறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு பாலஸ்தீன விவகாரத்தை தீர்த்து வைப்பதில் ஆர்வம் இருக்கிறது, பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்று வீட்டோ பவர் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பிரான்ஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது பிரித்தானியாவினுடைய இந்த அறிவிப்பு ஒரு அட்வான்ஸான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் என்றைக்கு தனிநாட்டு கோரிக்கையில் நம்மை போன்று வெற்றி பெறுகிறார்களோ அன்றைக்குத்தான் நமக்கும் சுதந்திரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார் நெல்சன் மண்டேலா. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த யுத்தத்தின் மூலமாக மத்திய கிழக்கினுடைய முகத்தையே மாற்றி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாரு. மத்திய கிழக்குல முகமெல்லாம் இங்க மாற்றப்படல, காசாவிலேயே இன்னும் யுத்தம் முடிவுக்கு வரல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 571வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளில் மிக முக்கியமாக இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் சூடுபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் உள்ளிட்ட பல நகரங்களில் இன்றைக்கு பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற அதே நேரம் பல வீதிகள், ஹைவேக்களை வழிமறைச்சி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற காட்சிகளும் வெளியாகி இருக்குது. இதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். டெல் அவிவ்லேயே அவர்கள் வீதியை மறைச்சி ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக உடனடியாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும், பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வர வேண்டும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்மொழிவு பிரகாரம் 5 வருடங்களுக்குள்ளாக பாலஸ்தீனம் என்கிற அந்த சிஸ்டத்தையாவது ஏற்றுக்கொண்டு நீங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு செல்லுங்கள், நீங்கள் எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வரவில்லை, நீங்கள் தான் கொள்ளுகிறீர்கள் என்கிற வாதங்களை முன்வைத்து பணைய கைதிகளுடைய குடும்பத்தினரும் அவர்களுக்கு ஆதரவானவர்களும் ஒருபுறம் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார். அதே நேரம் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு இடையில பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிரான ஊழல் விசாரணைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் மத்தியில இஸ்ரேலுடைய போர்சஸ் ராணுவம் நாங்கள் யுத்தத்துக்கு செல்ல முடியாது என்று தொடர்ந்து கையெழுத்து வேட்டையையும் செய்து வருகிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல தான் இன்றைக்கு இதுவரைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக பாலஸ்தீனத்திலே 17 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 26க்கு மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்தில் சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் பிரித்தானியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நமக்கு தெரியும், பிரித்தானியாவினுடைய புதிய அரசாங்கம் கம்யூனிச சித்தாந்தத்தோடு ஒட்டி போகிற ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ரிஷி சுனக்கினுடைய அரசாங்கம் தான் முழுவதுமாக இஸ்ரேலையே ஆதரித்து காசாவை எதிர்த்து கொண்டிருந்த ஒரு அரசாங்கமாக செயல்பட்டாலும் புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கம்யூனிச கொள்கை கொண்டவர்கள் எப்பொழுதுமே பாலஸ்தீன ஆதரவாளர்களாக இருப்பார்கள். ஆனால் வெளிப்படையாக ஒட்டுமொத்தமாக பிரித்தானியாவே இப்படித்தான் என்கிற நிலைக்கு அவர்களால் வந்துவிட முடியாது என்பதும் யதார்த்தமான கள நிலவரம். இப்படி இருக்கிற போதும் பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் தொடர்ந்து எதை வலியுறுத்துறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு பாலஸ்தீன விவகாரத்தை தீர்த்து வைப்பதில் ஆர்வம் இருக்கிறது, பாலஸ்தீனம் ஒரு நாடு என்கிறதை நம்ம அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை வலியுறுத்தி வருகிற நேரத்தில் தான் இன்றைக்கு இரு நாடுகளுடைய தீர்வு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. எனவே அவசரமாக பாலஸ்தீனமும் ஒரு நாடுதான் என்பதை நிறுவுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை பிரிட்டிஷினுடைய வெளியுறவு செயலாளர் விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய இஸ்லாமிய அமைப்புகளின் கூட்டமைப்பு பிரித்தானிய பிரதமரிடத்தில் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருந்தது. இன்றைக்கும் அவங்க வலியுறுத்தி இருந்த நேரத்தில் தான் பிரித்தானியாவினுடைய வெளியுறவு செயலர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஜூன் மாதத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்று வீட்டோ பவர் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய பிரான்ஸ் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது பிரித்தானியாவினுடைய இந்த அறிவிப்பு ஒரு அட்வான்ஸான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் இதற்காக அருள் புரிய வேண்டும். இந்த நிலை தோற்றம் பெறுகிற இடத்து கண்டிப்பாக பாலஸ்தீனத்திற்கு விமோசனம் கிடைக்கும் என்பதை நாம் நம்ப முடிகிற அதே நேரத்தில் தொடர்ந்து 7 நாட்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் ICJயில் ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விசாரணை என்று சொன்னா, UNRWA என்கிற பாலஸ்தீன மக்களுக்கான உதவி மையத்தை பாலஸ்தீனத்திற்குள் செயல்பட விட முடியாது என்று சொல்லி வெஸ்ட் பேங்க்லையும் அதே போன்று காசாவுக்குள்ளேயும் இஸ்ரேல் தடை விதிச்சிருக்கிறாங்க. எனவே அவங்க அங்க உணவுகளை பரிமாற முடியாமல் இருக்க, அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியாமல் இருக்கிறது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுல இஸ்ரேலுடைய வாதம் என்னன்னா, UNRWA இருந்தவங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவாக பயங்கரவாதத்துக்கு துணை போனார்கள் என்கிறது இஸ்ரேல். இதற்கு எந்த ஆதாரங்களையும் அவர்கள் சமர்ப்பிக்கவில்லை. இருந்தாலும் இதற்கு எதிராக தென்னாப்பிரிக்கா வழக்கு தாக்கல் செய்தது சர்வதேச நீதிமன்றத்தில். தென்னாப்பிரிக்கா தான் தொடர்ந்து வழக்குகளை தாக்கல் பண்ணி வர்றாங்க. இறைவனுடைய அருளால நம்ம ஏற்கனவே பல விடுத்தம் தென்னாப்பிரிக்கா தொடர்பாக பேசியிருக்கிறோம். அந்த நாட்டினுடைய தன்மையே எப்படி இருக்கிறது. நெல்சன் மண்டேலா ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி தன்னுடைய நாட்டை சுதந்திர நாடாக பிரகடனம் செய்தார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்த ஒரு தலைவன் தன்னுடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கிற சுதந்திர பேருரையில் பேசிய ஒரு விவகாரம் தான், மக்களே, தென்னாப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் என்றைக்கு தனிநாட்டு கோரிக்கையில் நம்மை போன்று வெற்றி பெறுகிறார்களோ அன்றைக்குத்தான் நமக்கும் சுதந்திரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலாவினுடைய உருவாக்கத்தில் உருவாக்கப்பட்ட சவுத் ஆப்பிரிக்கா தான் ICJயில் இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கில் தான் ஆல்ரெடி பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அவருடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட்டுக்கும் இடையான அரெஸ்ட் வாரண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற. இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் எங்க போனாலும் கைது பண்ணுங்கிற நிலையெல்லாம், அதனால தான் இந்த நெருக்கடிகள் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு பாரிய வெற்றியை இதிலே பெற்றிருக்கிறது. அவர்கள்தான் இந்த UNRWA தடைக்கு எதிராக வழக்கையும் தாக்கல் செய்திருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து பல அரபு நாடுகள் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சட்டத்தரணிகள் ஒரு முக்கியமான 3 செய்திகளை நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. முதலாவது, காசா ஒரு நரகமாக மாற்றப்பட்டிருக்கிறது, இஸ்ரேல் தான் இந்த அத்தனைக்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, பாலஸ்தீனர்களுடைய கழுத்தை நெரிக்கிற வறுமையையும் உணவு தட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் UNRWA தடை செய்து வேண்டுமென்று செயற்கையாக உருவாக்குகிறார்கள் என்கிற பகிரங்க குற்றச்சாட்டு. இஸ்ரேலுக்கு எதிராக வாய் திறந்தாலே அடக்குவாங்க என்று இருக்கும்போது வாடா பார்த்துக்கலாம் என்று சொல்லி சர்வதேச நீதிமன்றத்தில் பல வழக்குகளை தாக்கல் செய்தவர்கள் இந்த வழக்கில் மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக, காசா மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதி, அது மட்டுமல்லாம கிழக்கு ஜெருசலம், ஈஸ்ட் ஜெருசலம் பகுதிகள் ஆகிய அனைத்து பகுதிகளையும் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சட்டங்களை தான் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வழக்கில் சவுதி அரேபியா, கத்தார், ஈஜிப்ட் என்று பல நாடுகள் துணையாக நிற்கிறார்கள். நேரடியாக மெயின் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறது சவுத் ஆப்பிரிக்கா என்பதையும் நாம் இந்த இடத்துல கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய காலத்தில் இருந்து நம்ம இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில், பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக, அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம். அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக ஒரு 5 வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டியிருக்கிறது, மற்ற மற்ற பணிகளையும் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம். அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 5 வீடுகளில் 4 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மேலே கூரை போடுகிற, அதே மாதிரி அதை பூசுகிற வேலைகள், மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. 5வது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வர்றீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். அது 1000 ரூபா, 2000 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா, எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா. இத்தகுன்னார வளவு பிஷிக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ்.
நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தருகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த யுத்தத்தின் மூலமாக மத்திய கிழக்கினுடைய முகத்தையே மாற்றி இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறாரு. மத்திய கிழக்கில் முகமெல்லாம் இங்க மாற்றப்படல, காசாவிலேயே இன்னும் யுத்தம் முடிவுக்கு வரல. ஒரே ஒரு சேஞ்ச் எங்க வந்திருக்குன்னு கேட்டா சிரியாவினுடைய ஆட்சி மாற்றம் பஷர் அல் அசாத் அனுப்பப்பட்டதுக்கு பிறகு சிரியாவில் சில இடங்களை அவங்க கைப்பற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்குதே தவிர காசாவில் இன்னும் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பது சர்வதேச மக்களுக்கு மத்தியிலேயே கேவலமான ஒன்றாக பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு மத்தியில் பேசப்படக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாங்கள் மத்திய கிழக்கினுடைய முகத்தையே மாற்றி இருக்கிறோம் என்று சொல்றாரு. இதற்கு பதில் நம்ம சொல்ல தேவையில்லை. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபித் இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் என்ன பதிலடி அதுக்கு கொடுத்திருக்கிறார்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிப்பது எப்படி என்பது பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தெரியாது. 1.5 வருஷமாக நாம் அதை பார்த்துட்டோம். அவரால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாது என்பதை வலியுறுத்திய அவர் தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொன்னார்னா, 1.5 வருஷமாக நம்முடைய இராணுவம் செத்து போனதை தவிர, நம்முடைய பணைய கைதிகள் செத்து போனதை தவிர வேறு எதையுமே நாம் அங்கு பெற்றுக்கொள்ளவில்லை. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நம்மால் தோற்கடிக்க முடியாது என்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர். ஆட்சி மாற்றங்கள் நடந்தால் அவர்தான் பிரதமராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் பிரதமராக வர இருக்கிறவரே இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஜெயிக்கிறதுங்கிறது அசாத்தியமானது, அதனால அதை விட்டுவிட்டு சமாதானமாக போய் நம்ம பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லி இவருக்கு பதிலடியாக அவர் பேசியிருக்கிறார். நீங்க ஒன்றும் மத்திய கிழக்கோட முகத்தை எல்லாம் மாத்தல, நம்முடைய செயல்பாடுகளை தான் மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தோல்விக்கு மேல தோல்வி கண்டு கொண்டிருக்கிறோம் என்ற கடுமையான வார்த்தை பிரயோகங்களை இன்றைக்கு லாபிது சொல்லி இருக்கிறார் என்கிற நிலையில ஷின்பத், இஸ்ரேலுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு ஷின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் இன்றைக்கு மிக முக்கியமான அயலோன் கார்டியன் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, 70% இஸ்ரேலியர்கள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லித்தான் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பணைய கைதிகளை கைவிட்டு விட்டார் நெத்தன்யாகு. அவருக்கு பணைய கைதிகளை உயிரோடு கொண்டு வரணுங்கிறத விட உயிரோட கொண்டு வந்துட்டோம்னா யுத்தம் முடிவுக்கு வந்துடும். யுத்தம் முடிவுக்கு வந்தா எலெக்ஷன் நடத்தணும். எலெக்ஷன் நடத்தினா நம்ம தோத்து போயிருவோம். எனவே நம்முடைய ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதுதான் அவருக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே அதிகாரத்தில் ஒட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறாரே தவிர மக்களுடைய விருப்பத்தை அவர் கவனத்தில் கொள்ளவில்லை. 70% இஸ்ரேலியர்கள் யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லியும் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் தான் விரும்புகிறார்கள். எனவே நாம் இதற்கு மேல் யுத்தம் செய்ய முடியாது, முடிவுக்கு கொண்டு வாங்க என்று சொல்லி ஷின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலும் தெரிவிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாம இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் சார்பாக காசாவில் உயிரிழந்திருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸை பொறுத்தவரையில் பெரும்பாலானவர்கள் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்குது. நம்முடைய இளைஞர்கள் அநியாயமாக அங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்பதைத்தான் அவர்கள் இந்த அறிக்கையின் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா 25 வயதுக்குட்பட்டவங்க சாகுறாங்கிறது ஒரு நாட்டினுடைய மிக பெரும் இழப்பாக அமைந்துவிடும். குறிப்பாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு ஆய்வுகளுக்கான இஸ்ரேலிய நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இறந்து போன இஸ்ரேலிய சோல்ஜர்ஸை பொறுத்தவரையில் 42% ரிசர்வ் படையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும், கொல்லப்பட்டவர்கள் 64% 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்றும் அந்த அறிக்கை இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எனவே அங்க போய் வயசாளிகள் நடக்க முடியாம செத்துட்டாங்க, வயசாளிகள்ங்கிறதுனால லேசா பாலஸ்டைன் ராணுவம் அட்டாக் பண்ணிட்டாங்க என்றெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்க முடியாது. 25 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் யுத்தத்துக்கும் போயிருக்கிறாங்க, அவங்களும் தான் வாங்கி கட்டியிருக்கிறாங்கிறது மிக தெளிவாக இதில் தெரியக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் இப்ராஹிம் மசூதியை கைப்பற்றி இருக்கிறது இஸ்ரேலுடைய செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இப்ராஹிம் மசூதியினுடைய குப்பாக்களுக்கு மேலே ஏறி இஸ்ரேலுடைய கொடியை நட்டி இருக்கிறது அந்த அநியாயக்கார குழு. தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுடைய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளை அபகரிப்பது, அவங்களை தாக்குறது, அவங்களுடைய நிலங்களை அபகரிப்பது என்று இந்த குடியேறிகள் என்கிற செட்லர்ஸ் இந்த அநியாயத்தை பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இதற்கு முழுவதுமாக இஸ்ரேலுடைய ராணுவமும் இஸ்ரேலுடைய அரசாங்கமும் பக்கபலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அடுத்தபடியாக ஜெருசலம்ல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பெருமையாக மதிக்கக்கூடிய ஒரு பள்ளிவாயல் தான் இப்ராஹிம் மசூதியாக இருக்கிறது. இந்த இப்ராஹிம் மசூதிக்குள்ளே நுழைந்தவர்கள் அதுக்கு மேலே இஸ்ரேலுடைய கொடியை நட்டியிருக்கிறார்கள் என்கிற அநியாயகரமான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக இவர்களுக்கு அவர்களுக்கு உரிய பதிலடியை கொடுப்பான் என்கிற நம்பிக்கையோடு அவர்களுக்கு எதிராக நாம் எப்பொழுதும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பள்ளி வாயல்களிலேயே ரொம்ப அநியாயம் பண்றது மட்டுமல்லாமல் 304 பேர் இன்றைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து அவர்களுடைய யூத மத சடங்காக இருக்கக்கூடிய தல்முதிக் என்கிற சடங்கை பள்ளிவாசலுக்குள் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த அநியாயத்தை பண்ணி வர்றாங்க.
பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல நினைவூட்டியவனாக லெபனானுடைய பிரதமர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். லெபனான் பிரதமர் நவாப் சலாம் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் அடிக்கடி எங்கள் நாட்டின் மீது தேவையற்ற தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் உங்களுக்கும் தான் சண்டை ஏற்பட்டது. நாங்கள் ஹிஸ்புல்லாக்களை பேசி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறோம். ஹிஸ்புல்லாக்கள் எங்கள் இராணுவத்திற்கு பின்னால் நிற்கிறோம் என்கிற அளவுக்கு வந்து விட்டார்கள். அப்படி இருக்கிற போது நீங்கள் மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தி ஹிஸ்புல்லாக்கள் நேரடி யுத்தம் ஒன்றுக்கு வந்து விட்டார்கள் என்றால் நாங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம். நீங்களும் ஹிஸ்புல்லாக்களும் தான் பார்த்துக்கிறோம். திரும்ப ஹிஸ்புல்லாக்களை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும். நாங்கள் யுத்தத்தினுடைய வடுக்களை ஓரம் கட்டிவிட்டு யுத்தத்தில் மீண்டெடுப்பதற்கு மக்களை அதற்குரிய ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து நீங்க தாக்குதல் நடத்துறீங்க. இது தொடர்ந்தால் ஹிஸ்புல்லாக்கள் வரம்பு மீறி உங்களை தாக்க வந்தால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி இன்றைக்கு லெபனானுடைய பிரதமர் அதிரடியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், இஸ்ரேல் இதற்கு கட்டுப்பட போகிறதா இல்லை வரம்பு மீறப் போகிறதா என்று. அப்படி வரம்பு மீறினால் அதற்கெதிராக வரம்பு மீறுகிற வேலையை கண்டிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் செஞ்சாங்கன்னா மீண்டும் இஸ்ரேலால் அது தாக்குப்பிடிக்க முடியாமல் போய்விடும் என்பதும் அவர்களுக்கு தெரியாத ஒன்றல்ல என்கிற நிலையில தான் இன்றைக்கும் யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய இலக்குகள் மீது தாக்குதல் நடத்துகிறோம் என்கிற பேர்ல சன்ஆவுல, யமனுடைய தலைநகர் சன்ஆவுல இருக்கக்கூடிய பானி ஹஷீஷ் என்கிற பகுதிகளில் அமெரிக்க ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. இதற்கு பதிலடியாக இன்றைக்கு ஹூத்திகள் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் USS Truman மேல மீண்டும் தாக்குதல்களை நடத்திய நேரம் ட்ரூமன்ல இருந்த ஒரு விமானம் தாக்குதலுக்குள்ளாகி அதை மீட்டெடுக்கிறதுக்கு அமெரிக்க ராணுவம் போராடிய நேரத்தில் F-18 வகையான ஒரு போர் விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த விபத்து நடந்ததற்கான அடிப்படையாக ஹூத்திகளுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் தான் காரணமாக இருந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஹூத்திகளுடைய அட்டாக் மிக துல்லியமாக USS Truman மேல விழுந்திருக்கிறது. அதிலே பாதிக்கப்பட்ட F-18 வகையான விமானத்தை மீட்டெடுக்கிற நேரத்தில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது மிக துல்லியமாக தெரிகிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய தாக்குதல்களும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையை வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.